கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஐந்து. கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தில் கற்பனையின் பொருள், அதாவது கற்பித்தலின் அல்லது போதனையின் உண்மையான நோக்கத்தை விளக்குகிறார். இங்கு பவுல் தீமோத்தேயுவிடம் கற்பித்தலின் அல்லது போதனையின் முக்கிய நோக்கம் மனிதர்களை மாறிவிட செய்வது, அவர்களை கிறிஸ்தவ வாழ்க்கையின் பூரணத்தை நோக்கி அழைத்துச் செல்வதுதான் என்று கூறுகிறார். அதற்காக மூன்று முக்கிய அடிப்படைகளை குறித்து இந்த வசனத்தில் கூறுகிறார். அது குறித்து சற்று விளக்கமாக பார்ப்போம். முதலாவது சுத்தமான இருதயம், பியூர் ஹார்ட். சுத்தமான இருதயம் என்பது பாவத்திலிருந்து மாறி வந்த ஒரு நேர்மையான மனதை குறிக்கிறது. ஒருவரின் உள்ளத்தில் நேர்மை இருக்கும் பொழுது அவரின் செயல்கள் தேவனுக்கு முன்பாக மாசற்றவையாக இருக்கும். அன்பு சுத்தமான இருதயத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். பொய் இல்லாத, திருட்டில்லாத மனநிலை இருக்க வேண்டும். இரண்டாவது நல் மனசாட்சி, குட் கான்சைன்ஸ். நல் மனசாட்சி என்பது மனதில் ஒரு நன்மை மிக்க அறியலின் நிலையை குறிக்கிறது. ஒருவருடைய மனசாட்சி சுத்தமாக இருக்குமானால் இது அவர்களை தவறான கருத்துக்களில் இருந்து விலக்கி கடவுளின் வழியில் நடத்த உதவுகிறது. நல் மனசாட்சியுடன் இருக்கும் ஒருவன் தனது செயல்கள் மற்றும் சொற்களை தேவன் முன் சரியாக காண்பான். மூன்றாவது மாயமற்ற விசுவாசம், சின்சியர் ஃபெய்த்.
விசுவாசம் என்பது பொய்யில்லாததாக இருக்க வேண்டும். ஒருவருடைய விசுவாசம் ஆழமாகவும் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும். அது வெளிப்படுத்தப்படாத மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். இந்த விசுவாசம் அன்பை வளர்க்கும். ஏனெனில் அது மற்றவர்களை நேசிக்க ஆற்றல் அளிக்கும். அன்பு என்பது உண்மையான கிறிஸ்தவ கற்பித்தலின் மையமாக இருக்க வேண்டும். பவுலடிகளார் இங்கு கற்பனையின் முதன்மையான இலக்கு அன்பு என்று விளக்குகிறார். இவ்வகையான அன்பு எவ்வகையான கற்பித்தலிலிருந்தும் வெளிப்படுவதாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவ போதனையின் நோக்கம் அரிய சிக்கல்களை தீர்க்கவும், தேவனிடம் திரும்பவும், திருந்திய மனதுடன் வாழவும் மக்களை அழைப்பதே. அந்த அழைப்பில் அன்பு வெளிப்பட வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் பரிசுத்தமானதாகவும் நம் மனசாட்சி குற்றமற்றதாகவும் நம்முடைய விசுவாசம் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும். ஒரு நபரை நாம் நேசிக்கிறோம் என்றால் அது சுத்தமான உள்ளத்திலிருந்து உண்மையான மனசாட்சியுடன் மாயமற்ற விசுவாசத்துடன் இருக்க வேண்டும். இப்படி வாழ்ந்தால் நம் வாழ்க்கையில் தேவனின் அன்பு வெளிப்படும். இதன் மூலம் கிறிஸ்தவனின் வாழ்வு அன்பில் அன்பின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருப்பது உறுதியாகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ் இரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்று கூறுவதை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த இரண்டு கற்பனைகளுக்கும் அடிப்படை அன்பு ஒன்றே.
தேவனை முழு மனதுடன் நேசிப்பதும் அயலானை நேசிப்பதும் இரண்டு முக்கிய போதனைகளாக, கற்பனைகளாக இயேசு கூறுகிறார். இதனால் பவுலடிகளார் சுத்தமான இருதயம் மற்றும் உண்மையான அன்பின் அடிப்படையில் வாழ்வது இயேசுவின் போதனைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிவது என்று விளக்குகிறார். அன்பானது பிறனுக்கு பொல்லாப்பு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று கூறும் பவுலடிகளார், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை என்று அன்பின் முக்கியத்துவத்தை விளக்குகிறார். சுத்தமான இருதயம், நல் மனசாட்சி, மாயமற்ற விசுவாசம் இல்லாமல் ஒரு மனிதன் நன்றாகவும் நியாயமாகவும் இருப்பதாக கருதினாலும் அன்பில்லாத விசுவாசம் பயன் அற்றது. கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை உண்மையான அன்பை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு போதிப்பது சுத்தமான இருதயம். இது விசுவாசத்திற்கான அடிப்படை. இது மனதை பாவத்திலிருந்து சுத்தமாக்கி தேவனின் வழியில் வழி நடத்துகிறது. அடுத்தது நல் மனசாட்சி. அதாவது ஒரு கிறிஸ்தவனின் மனசாட்சி தேவனின் வார்த்தையால் வழி நடத்தப்பட வேண்டும். அவன் செயல்களும் சொற்களும் தேவன் முன் சரியாக இருக்க வேண்டும். மூன்றாவது மாயமற்ற விசுவாசம். அதாவது கிறிஸ்தவ விசுவாசம் உண்மையானதாகவும் சிரமங்களுக்கு மத்தியிலும் நிலைத்திருக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை அன்பு. அது பாவத்தின் கறை அகற்றி நியாயத்திற்கான சாட்சியுடன் மாயமற்ற விசுவாசத்தில் இருப்பதாக இருக்க வேண்டும். இந்த அன்பு ஒவ்வொரு கிறிஸ்தவனின் வாழ்விலும் வெளிப்பட வேண்டும். மேலும் இதனாலே மற்றவர்களையும் தேவ அன்பை ருசித்திட வழி செய்ய வேண்டும் என்ற உறுதியோடு தேவனின் பாதம் அமர்ந்து அவர் கரத்தில் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். அவரே அவருடைய அன்பில் நாம் பெருக கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.